இப்போ கைரேகை பார்த்தே நிறைய பலன் சொல்றாங்க.
ம்
இத்தனை கோடு இருந்தா இத்தனை குழந்தைங்க உங்களுக்கு அப்படின்லாம் சொல்றாங்க.
ம் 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 அப்படி அது வந்து பொய்ங்க.
ம்.
இந்த இத்தனை இந்த இடத்துல கோடு இருந்தா ரெண்டு பொண்டாட்டி அப்படின்னா நிறைய பேருக்கு வரும் கோடா இருக்கும், கல்யாணம் ஆகாதவங்களாம் நிறைய பேர் பார்த்துருக்கேன்.
ஆமா. ம்.
அப்படிலாம் எதுவும் கிடையாது. அதே மாதிரி இந்த இடத்துல இப்படி ஒரு கோடு வந்துச்சுன்னா குழந்தைகள் எண்ணிக்கை அதெல்லாம் சும்மா. அது வந்து சின்ன பிள்ளை நம்ம ஸ்கூல் படிக்கிறப்ப பார்த்து டேய் உனக்கு அஞ்சு பொண்டாட்டிடா ஏழு பொண்டாட்டிடான்னு பேசிட்டு இருக்குது அவன் யூஸ் ஆகுமே தவிர வேற அஞ்சு பைசா யூஸ் இல்லை அந்த கோடுனால.
ம்.
இது வந்து என்ன சொல்றாங்கன்னா தார ரேகைன்ற வார்த்தையை சொல்றாங்களே தவிர தாரத்தினுடைய அதாவது வந்து தார இப்ப தா தாரதோஷம்னு சொல்றாங்க, ஆஹ் தாரதோஷம்ன்றத கலத்திர தோஷம்னு சொல்றாங்க.
ம். ம்.
இது வந்து என்னன்னா கல்யாணம் எத்தனை கல்யாணம்ன்றதை பத்தி சொல்வதில்ல, குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்குன்றதை கண்டுபிடிக்கிறதுக்கு வேணா இந்த ரேகைகள் உதவலாம்.
ம்.
அப்படி எதுவும் கண்டுபிடிக்க முடியாது. அதே மாதிரி க கைரேகையில என்ன ஒரு நெகட்டிவ் அப்படின்னா இவருக்கு வந்து இப்போ இப்போ ஒரு நம்ம நம்ம என்ன சொல்றோம்னா சில நேரங்களில் மச்சம் உருவானா.
ம்.
இப்போ போன வாரமே வந்து மொத்தம் மூணு ஜாதகம் பார்த்தேன்.
ம்.
மூணு ஜாதகத்துல வந்து கரெக்டா கேட்டேன், இந்த இடத்துல ஒரு மச்சம் இருக்குது, மோதிர விரல்ல ஒரு மச்சம், மோதிர விரல் பேர் வந்து சூரிய விரல்.
ம். ம்.
அப்ப மோதிர விரல்ல ஒரு மச்சம் இருக்குது, இந்த மச்சம் எப்போ வந்துச்சுன்னு கேட்கிறேன்.
ம்.
கரெக்டா பதிமூணு வருஷத்துக்கு முன்னால வந்துச்சு சார்னு சொல்றாரு. அந்த மச்சம் வந்து ஒரு கொஞ்ச நாள்ல உங்க அப்பாவுக்கு ஏதாச்சும் ஆச்சுன்னா கரெக்டா அந்த மச்சம் வந்து கொஞ்ச நாள் எங்க அப்பா இறந்துட்டாரு அப்படிங்கிறப்ப உடனே நீங்க எல்லா பேருமே மோதிர விரல்ல மச்சம் இருக்கவங்களாம் பயப்படாதீங்க.
ம்.